Learn pure Hindi grammar part 2 வீடியோங்க இது. பார்ட் 1 வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, பார்க்காதவங்க பாருங்க. அதில் ஒவ்வொரு வார்த்தைகளுடைய உச்சரிப்பும் வேகமாக கொடுத்துருப்பேங்க, கண்டிப்பாக பாருங்க. பார்த்தா இது உச்சரிக்கிறதுக்கு எளிமையாக இருக்கும். தமிழில் என்னுடைய அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் பயன்படுத்துகிறேங்க. இங்கிலீஷில் my அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துவோம். ஆனால் ஹிந்தியில் என்னுடைய அப்படின்ற வார்த்தையை மூணு விதமாக பயன்படுத்துகிறாங்க, மூணு விதமாக உபயோகப்படுத்துகிறாங்க. ஆண்பாலுக்கு மேராவும், பெண்பாலுக்கு மேரியும், பன்மை மற்றும் மரியாதை கொடுக்கறதுக்காக மேரேவும் பயன்படுத்துகிறாங்க. ஆண்பால் ஒருமை, அதாவது நம்ம விட வயசு குறைவானவங்க கிட்ட மேரா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. நம்ம விட வயசு அதிகமாக இருக்கவங்க கிட்ட ஆண்பால் பன்மை மற்றும் ஆண்பால் மரியாதைக்கு மேரே அப்படின்னு பயன்படுத்துகிறேங்க. பெண்பால் ஒருமையா இருந்தாலும் பன்மையா இருந்தாலும் மேரி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துகிறேங்க. என்னுடைய அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக பயன்படுத்துகிறேங்க. ஒவ்வொரு வார்த்தைக்கும் 3ல இருந்து 4 எக்ஸ்பிளனேஷன் மாடல் வேர்ட்ஸ் சென்டென்ஸு பார்க்கலாங்க. என்னுடைய தம்பி, தம்பின்றவர் வயசுல நம்மளை விட சின்னவருங்க. அதனால மேரா அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்துகிறோம். இது ஆண்பால் ஒருமை. ஏன்னா ஒரே ஒரு தம்பியை பற்றி மட்டும்தான் பேசுகிறேன். அப்போ என்னுடைய தம்பி அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரா சோட்டா பாய், மேரா சோட்டா பாய். அடுத்து பெண்பாலுக்கானது என்னுடைய அம்மாவின் பெயர் ரத்னா. என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்றதுக்கு மேரி மாதா ஜி, மேரி மாதா ஜி. எதனால மேரின்ற வார்த்தையை பயன்படுத்தணும்னா அம்மான்றவங்க பெண்பால், அதனால மேரி அப்படின்ற வார்த்தையை முன்னாடி பயன்படுத்துறேங்க. இது ஒரே ஒரு பெண்ணுக்கு மட்டும்தானா அப்படின்னா இல்லைங்க. அம்மா, சின்னம்மா, பெரியம்மா எல்லார பற்றி சேர்ந்து பேசும் பொழுது, பெண்பால் பன்மையோட சேர்த்து பேசும் பொழுது என்னோட பெரியம்மா, சின்னம்மா எல்லாம் சித்தி எல்லாம் வாராங்க போறாங்க அப்படின்னு சொல்றதுக்கும் மேரின்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணுங்க. ஆண்பால் பன்மை மற்றும் மரியாதை கொடுக்கும் விதமா பேசுறது. என்னுடைய அப்பாவின் பெயர் சுந்தர். என்னுடைய அப்பா அப்படின்னு சொல்றதுக்கு மேரே பிதாஜி, மேரே பிதாஜி. எதனால மேரே அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா அப்பா என்பவர் நம்ம விட வயசுல அதிகமானவர், அவருக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்றதுக்காக என்னுடைய அப்பான்னு சொல்றதுக்கு மேரே பிதாஜி அப்படின்ற வார்த்தையை, மேரேன்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. என்னுடைய மகன் மேரா பேட்டா, மேரா பேட்டா. எதனால மகனுக்கு மேரா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா வயசுல சின்னவர், ஆண்பால் ஒருமை, அதனால மகனை பத்தி பேசும் பொழுது மேரா அப்படின்ற வார்த்தையை என்னுடைய மகன்னு சொல்றதுக்கு மேரான்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. என்னுடைய தங்கச்சி My younger sister, Mary Chhoti பெஹன். மேரி சோட்டி பெஹன். தங்கச்சிக்கு மட்டும்தான் மேரின்ற வார்த்தை வருமா அப்படின்னு கேட்டா இல்லைங்க, அக்காவுக்கும் அதே தான் வரும். பெண்பால் ஒருமையாக இருந்தாலும் பன்மையாக இருந்தாலும் என்னுடைய அப்படின்னு சொல்லும் பொழுது, அக்கா, தங்கச்சி, அம்மா அப்படின்னு சொல்லும் பொழுது, மகள் அப்படின்னு சொல்லும் பொழுது மேரி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. மேரி சோட்டி பெஹன் என்னுடைய தங்கச்சி, மேரி படி பெஹன் என்னுடைய அக்கா அப்படின்னு அர்த்தங்க. அடுத்து என்னுடைய அண்ணன் பெயர் ராஜேஷ். என்னுடைய அண்ணன் மேரே படே பாய் கா நாம் ராஜேஷ் ஹை. மேரே படே பாய் கா நாம் ராஜேஷ் ஹை. மேரே படே பாய் என்னுடைய அண்ணன், அதாவது என்னுடைய பெரிய அண்ணன். எதனால இங்க மேரேன்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா, அண்ணன்றவர் நம்மளை விட வயசுல பெரியவருங்க, அதனால மேரேன்ற வார்த்தையை பயன்படுத்துறோங்க. என்னுடைய பெயர் my name, மேரா நாம். மேரா நாம். எதனால பெயருக்கு முன்னாடி நாம்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி மேரான்ற வார்த்தையை சேர்க்கிறோம் அப்படின்னா, இங்க ஹிந்தியில நாம் பெயர் அப்படின்ற வார்த்தையே ஆண்பால் வார்த்தைங்க. அதனால பெயருக்கு முன்னாடி, அதாவது நாம்ன்ற வார்த்தைக்கு முன்னாடி மேரன்ற வார்த்தையை சேர்க்கணுங்க. இது ஒரு ஆண் வந்து தன்னை பத்தி சொல்லும் பொழுது என்னுடைய பெயர் ராஜா அப்படின்னு சொல்லும் போது மட்டும்தான் மேரா நாம் ராஜா அப்படின்னு சொல்லணுமா? அல்லது ஒரு பெண் வந்து தன்னுடைய பெயர் ராணி அப்படின்னு சொல்றதுக்கு மேரா நாம் ராணி அப்படின்னு சொல்லணுமான்னா, ஆண் சொன்னாலும் பெண் சொன்னாலும் யார் சொன்னாலும் தன்னுடைய பெயரை பத்தி சொல்றதுக்கு மேரா நாம் அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணுங்க. சில பேர் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம ஒரு பெண் அப்படின்றப்ப என்னுடைய பெயர்னு சொல்றதுக்கு மேரி நாம் ராணி ஹே அப்படின்னு சொல்லலாமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அது தப்பு. யாரு சொன்னாலும், ஆண் சொன்னாலோ அல்லது பெண் சொன்னாலோ, யார் சொன்னாலும் அவங்களுடைய பெயரை சொல்றதுக்கு மேரா நாம் அப்படின்ற வார்த்தையை மட்டும்தான் பயன்படுத்தணுங்க. என்னுடைய வண்டி பெரியது. My car is big. Meri காடி படி ஹே. மேரி காடி படி ஹே. இந்த நான் ஃபுல் சென்டென்ஸை பற்றி பேசலைங்க, இனிஷியலாக வர்ற மேரி காடி அதை பற்றி மட்டும்தான் நான் இப்போ பேசுகிறேன். எதனால் காடிக்கு முன்னாடி மேரின்ற வார்த்தையை சேர்த்துருக்காங்க, ஏன் மேரா போடலை, ஏன் மேரே போடலை அப்படின்னா, மேரின்றது வண்டின்றது பெண்பால் சேர்ந்தது, அதனால வண்டிக்கு மேரி காடி அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தணுங்க. வண்டி மட்டும்தான் பெண்பாலா அப்படின்னா இல்லைங்க. கிதாப், சப்ஜி, குர்ஷி, கிர்கி, சாய், பாரிஷ், பிஜிலி, இது இல்லாமல் பருப்பு வகைகளும் இன்னும் எக்கச்சக்கமான வார்த்தைகள் போய்கிட்டே இருக்குங்க. மொத்தம் ஒரு 100 விதமான வார்த்தைகளுக்கு எடுத்து வச்சிருக்கேன். தனியாக பெண்பாலுக்கான 100 விதமான வார்த்தைகள் தனியாக எடுத்து வச்சிருக்கேங்க.
அது பார்க்கும் பொழுது எந்தெந்த வார்த்தைகள் டே டு டே லைஃப்பில் யூஸ் பண்ணுற எந்தெந்த வார்த்தைகள் பெண்பால் ஆண்பால்ன்றது தெளிவாக உங்களுக்கு அப்போ தெரிய வரும். இப்போ காடியை பற்றி மட்டும் பேசுகிறேங்க. வண்டின்றது காடின்றது பெண்பால் சேர்ந்தது. அதனால் என்னுடைய வண்டி அப்படின்னு சொல்கிறதுக்கு மேரி காடி, மேரி காடி அப்படின்னு சொல்லணுங்க. அடுத்து என் நண்பர்கள் வருவார்கள், my friends are coming. மேரே தோஸ்த் ஆனே வாலே ஹேன், மேரே தோஸ்த் ஆனே வாலே ஹேன். சென்டென்ஸ் பெருசு தான். அதாவது உள்ள இதில் இருக்க ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்குங்க. இதில் மேரா தோஸ்த் ஆனே வாலா ஹே இல்லை, மேரே தோஸ்த் ஆனே வாலே ஹே. என்ன வித்தியாசம்னா எல்லாமே ஃப்ளூரலில் பன்மையில் எழுதியிருக்குங்க. இதில் நான் குறிப்பாக இப்போ இதில் எடுக்கிறது வந்து என் நண்பர்கள், மேரே தோஸ்த் அப்படின்னா என் நண்பர்கள். ஏன் தோஸ்துக்கு முன்னாடி மேரேன்ற வார்த்தையை பயன்படுத்துறோம்னா நண்பர்கள் அப்படின்றது பலர்பால் பன்மையை சேர்ந்ததுங்க. அதாவது ஆண் நண்பரும் இருக்கலாம் அந்த கூட்டத்தில், பெண் நண்பர்களும் இருக்கலாம். அதனால நண்பர்கள்ன்றது பன்மையில வர்றதுனால மேரே தோஸ்த், மேரே தோஸ்த் அப்படின்ற வார்த்தையை தான் பயன்படுத்தணுங்க. ஆண் பால் மட்டும், ஆண் பாலில் வந்து பார்த்தீங்கன்னா ரூம், கர், அதாவது கம்ரா, கர், கானா, தேஸ், பானி, ராஸ்தா, இப்படியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 விதமான வார்த்தைகள் தனியாக இருக்குங்க. எடுத்து வச்சிருக்கேன். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அந்த 100 விதமான வார்த்தைகளையும் ஆண் பாலில் 100 வார்த்தை, பெண் பாலில் 100 வார்த்தை பயன்படுத்துகிறேங்க. இந்த சென்டென்ஸ்லேயே கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனே வாலா அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கேன். ஆனே வாலா அப்படின்னா வருவார்கள், வரப்போகிறார்கள்னு அர்த்தங்க. இதுலேயே வந்து வாலா, வாலி, வாலே அப்படின்னு 3 விதமான வார்த்தைகள் பயன்படுத்துவாங்க. வாலான்றது ஆண் பாலுக்கும், வாலின்றது பெண் பாலுக்கும், வாலேன்றவங்க பன்மைக்கும் குறிக்குதுங்க. இதே மாதிரி இதுலேயும் ஆண்பால் பெண்பால் பன்மையிலேயே வந்து பார்த்தீங்கன்னா அச்சா அச்சி அச்சே, புரா புரி, படா படி, சோட்டா சோட்டி, இந்த மாதிரி நிறைய இருக்குதுங்க. இதுக்கும் தனியாக நான் வீடியோ பதிவு பண்ணுறேங்க. குழந்தைகளுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பச்சா பச்சி பச்சே அப்படின்னு தனித்தனியாக வார்த்தைகள் நிறைய இருக்குதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தனித்தனியாக பிளேலிஸ்ட்டு க்ரியேட் பண்ணியிருக்கேங்க. உங்களுக்கு எந்த தலைப்பில் வீடியோ தேவையோ அதை கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக நான் வீடியோ ரெடி பண்ணி கொடுக்குறேன். பிளேலிஸ்ட்டில் நிறைய ஹிந்தி வீடியோஸுக்கான லிங்க் இருக்குது. ஃபர்ஸ்ட் கமெண்ட்லேயும் பின் பண்ணுறேங்க. உங்களுக்கு எந்த தலைப்பில் தேவையோ ஈஸியாக கண்டுபிடிச்சி உங்களால் ஹிந்தி கற்றுக்க முடியுங்க. ஹிந்தி ரொம்ப கஷ்டம் கிடையாது, ரொம்ப சிம்பிளாகவே பேசலாம். கிராமர் ரூல் தெரிஞ்சுக்கிட்டால் போதுங்க, ரொம்ப ஈஸியாகவே பேசலாங்க.